விஜயை வைத்து பாஜக போடும் திட்டம் என்ன? விளக்கமா சொல்றாரு விசிக எம்பி ரவிக்குமார் அவர்கள். கேளுங்க.
தமிழக வெற்றிக் கழகம் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற உத்தரவு அடுத்து சமூக ஊடகங்களில் ஒரு யூகம் பரவிட்டு இருக்கு. அதாவது விஜய் இனிமேல் பிஜேபி பிடியில் தான் இருப்பார், அவரே போய் மாட்டிக்கொண்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை என்று நான் நினைக்கவில்லை. ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பித்ததே பிஜேபியுடைய ஆலோசனையின் பேரில் தான் என்று நாங்கள் முன்பிருந்தே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு வலுவாக இருக்கிற வாக்கு வங்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா மத சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி. ஏறத்தாழ 14% வாக்குகள் ஒட்டுமொத்தமாக திமுக அணிக்கு கிடைக்குது. இப்போ அந்த வாக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அந்த அணியிலிருந்து அந்த வாக்குகளை எடுக்கணும். இதற்காக விஜயை களம் இருக்க வைத்து அவர் வந்து ஒரு சிறுபான்மையினர் என்ற அடையாளத்தையும் சொல்லி, அது மட்டுமல்லாமல் பாஜகவை வந்து ஒரு கொள்கை எதிரி என்று அவரை வந்து பேச வச்சு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசியமான உறவு இருக்குது என்பது போல ஒரு அவதூறையும் தொடர்ந்து பரப்பி, இப்படி திமுக அணிக்கு இப்போ தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற அவர்களுடைய அந்த பாஜக எதிர்ப்பின் காரணமாக அவர்களுக்கு கிடைக்கிற அந்த சிறுபான்மையினர் ஓட்டை குழப்பமடைய செய்து அதை வந்து திமுக அணியிலிருந்து எடுக்கணும் அப்படிங்கிறது தான் விஜய் கட்சி ஆரம்பித்ததோட திட்டம். நீங்கள் தொடர்ந்து அவர் வேற எதுவுமே செய்ய மாட்டார். அப்பப்போ வந்து பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லுவார். ஆனால் பாஜகவுடைய திட்டங்கள் எதையும் அவர் வந்து எதிர்க்க மாட்டார். அவர் பேருக்கு அப்போ ஒரு 10 தடவை வந்து நம்முடைய முதலமைச்சரை திட்டினா ஒரு தடவை வந்து பாஜகவை நான் எதிர்க்கிறேன் என்பது போல ஒரு ஆதாரம் காட்டிக்குவார். இது ஒரு அலிபி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி. எனவே இந்த திட்டத்துக்காகத்தான் அவர் வந்து தனியாக வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாஜக என்ன திட்டமிடுகிறது என்றால், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவர்கள் என்ன செய்தார்களோ அதை வந்து தமிழ்நாட்டில் நிகழ்த்தி காட்டணும். அதுக்கு திமுக வந்து தனி பெரும்பான்மையாக வெற்றி பெறக்கூடாது. முதல் கட்டம் 2026 தேர்தலில் தனி பெரும்பான்மை பெறக்கூடாது. அதை ஒரு மைனாரிட்டிக்கு தள்ளி அதற்கு பிறகு வந்து அந்த கட்சியை உடைக்க முடியுமா என்று பார்ப்பது, அல்லது இங்கே வந்து அதுபோல் மகாராஷ்டிராவில் ஏற்படுத்தியது போல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமா என்று பார்ப்பது, அதற்கு பிறகு அப்படியே பின்வாசல் வழியாக இங்கே ஆட்சி அதிகாரத்துக்கு வர பார்ப்பது, இதுதான் வந்து பாஜகவுடைய திட்டம். அதுக்காக களமிறக்கப்பட்டிருக்கிறவர் தான் திரு விஜய் அவர்கள். இன்னைக்கு வந்து பாஜக அணியிலேயே அவர் சேர்ந்து விட்டால் இந்த திட்டம் வந்து பலிக்காமல் போயிடும். அதில் பாஜக எதிர்பார்த்த அந்த சிறுபான்மையினர் ஓட்டு இப்போ வந்து முழுக்க திரும்பவும் திமுகவுக்கே வந்து சேர்ந்துவிடும். அது வந்து அங்கிருந்து விலகாது. எனவே அதனால பாஜகவுக்கு எந்த லாபமும் இல்லை. இன்னொன்று பாஜகவுடைய திட்டம் என்னன்னா, அதிமுகவை இந்த தேர்தலோட ஒரு முடிச்சு விட்டுறது. இப்போ விஜயை வந்து ஒரு செகண்ட் பிளேஸுக்கு கொண்டு வந்து அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளி விடுறது. இதை மூணாவது இடத்துக்கு தள்ளி விட்டுட்டால் அடுத்தடுத்த தேர்தலில் நம்ம அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் போய்விடும். அதை அந்த இடத்த வந்து விஜயை வைத்து நிரப்புவது என்பதும் பாஜகவுடைய ஒரு திட்டங்களில் ஒன்று. எனவே இந்த ரெண்டு திட்டமும் செயல்படுத்தணும்னா அவங்க தன்னுடைய அணியில் வந்து விஜயை சேர்க்க மாட்டார்கள் அப்படின்னு தான் நான் கருதுகிறேன். ஏன்னா விஜயை சேர்த்து விட்டால் இந்த திட்டம் வந்து பயனில்லாமல் போய்விடும். அதிமுகவும் இந்த கூட்டணியில் விஜய் சேர்ந்துட்டார்னா அதிமுக ஓட்டு விஜய்க்கு போகிறது வந்து போகாமல் அதிமுகவுடைய ஓட்டம் அங்கே நின்றுடும். அது வந்து பாஜகவுக்கு விருப்பமான ஒன்று அல்ல. அதிமுகவை பலவீனப்படுத்தணும் என்பது இந்த தேர்தலில் அவருடைய திட்டம். எனவே விஜய் வந்து இப்போதைக்கு பாஜக அதிமுக கூட்டணி சேரமாட்டார். ஆனால் சேராமலேயே பாஜகவுடைய நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய, அவங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசக்கூடிய ஒரு அரசியல் நடிகராகவே தொடர்வார் என்பதுதான் என்னுடைய யூகம்.